கூவக்காபட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் எழுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. வேடசந்தூர் ஒன்றியம் கூவக்காபட்டி ஊராட்சியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் எழுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா மற்றும் பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வேடசந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி பூமி பூஜையை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வேடசந்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன், வட்டார மருத்துவ அலுவலர் பொன் மகேஸ்வரி, உதவி செயற்பொறியாளர் பாலு, திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, முன்னாள் கூவக்காபட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சுகுமார், வர்த்தகரணி துணை அமைப்பாளர் கார்த்திகேயன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
வெரியம்பட்டியில் சுமார் முப்பத்தாறு.
இந்த கூவக்காபட்டி ஊராட்சியினுடைய இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தைச் சேர்ந்த மருத்துவ பெண் மருத்துவர்களே, அதே போல ஆண் மருத்துவர்கள், அதே போல செவிலியர் திருமதி கவிதா பார்த்திபன் அவர்களே, இளைஞரணியினுடைய மரியாதைக்குரிய திரு ரவி அவர்களே, இந்த ஊரை சேர்ந்த முன்னாள் தலைவர் திரு பாலு அவர்கள், அதே போல ரியாஸ், அதே போல சங்கர் வந்திருக்காரு, சாமி சாமி நம்முடைய சிவசாமி வந்திருக்கார். எனவே தாய்மார்கள் மன்னித்தள்ள வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த ஊராட்சியை பொறுத்தளவில் நான் வந்தேன். அதே போல டி கூடலூர் அதுவும் நான் தான் கொண்டு வந்தேன். கோவிலூர் அதுவும் நான் தான் கொண்டு வந்தேன். அதே போல நாலு ஆரம்ப சுகாதார நிலையங்களை நாலு. அப்ப நான் என்ன யோசிச்சேன், கிராமங்கள்ல அங்க பஸ் வசதி, இப்ப நம்ம கவிதா சொன்ன மாதிரி பஸ் வசதியே குறைவுங்க. இங்க வர்றவங்க ஏதோ ஒரு பஸ்ஸை.